Connecting channel people, நம்மளோட நடிகர் arul mani அவர்கள் இப்போ இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி நமக்கு நல்லாவே தெரியும். சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே ரொம்பவே வைரலாக ஃபேமஸாக போயிட்டுருக்க ஒன் ஆஃப் the நியூஸில் இதுவும் ஒன்றா இருந்துகிட்ருக்கு. அந்த வரிசையில் அவர் எப்படி இறந்தார், அது மட்டும் இல்லாமல் அவர் கூட நடித்த சக நடிகர்கள்லாம் இப்போ இரங்கல் தெரிவிச்சிட்ருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ வந்து நம்ம அர்ஜுன் அவர்களும் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள arul mani அவர்கள் வில்லனாக வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன சப்போர்ட்டிங் ரோல்லையுமே நிறைய படங்களை நடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு மனுஷன் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட ரோலில் சத்தியமாக சப்போர்ட்டிங் ரோல்லே கடைசி வரைக்கும் நடிச்சுக்கிட்டு வில்லனாக நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னா அது யாராலுமே வந்து என்னப்பா இது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தங்கர் பச்சானி அழகி அப்படின்ற படம் தான் அவர் வாழ்க்கையை பிரட்டி போட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் நிறைய படங்கள் அவருக்கு வந்து வரிசையாக வந்து வர ஆரம்பிச்சுது அப்படின்னு தான் சொல்லணும். அதோட மட்டும் இல்லாமல் நம்மளோட தென்றல், வேல், மருதமலை, கற்றது தமிழ், வனயுத்தம், சிங்கம் டூ அப்படின்னு சொல்லி பல படங்கள் அவர் வந்து நடிச்சிட்டு இருந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்துலேயுமே அவர் வந்து வில்லனாக தான் நடிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் வேல் படத்தில் கலபவன் என்னும் மணிக்கு அடுத்தபடியாக வந்து ஒரு வில்லனாக நடித்தது தான் ரசிகர்களை மொத்தமே வந்து பயங்கரமாக கவர்ந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ரீசெண்டாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனிப்பட்ட கட்சிக்கு அவர் வந்து நட்சத்திர பேச்சாளராக இருந்துட்டு இருக்கும்போது தெருவீதிகளில் வாக்கு சேகரிப்புக்காக பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காரு. தொடர்ந்து பத்து நாளைக்கு மேலே வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு அவருக்கு வந்து என்ன நடந்திருக்குன்னா, ரொம்ப சோர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லி வீட்டில் போய் படுத்த நிலையில் மாரடைப்பு வந்து அவர் அரு மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலன் இல்லாமல் அவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்ற நியூஸ் தான் சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஃபேமஸாக வலம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இவர் இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி கேட்டு சினிமா திரையுலகினர், அது மட்டும் இல்லாமல் அந்த தனிப்பட்ட கட்சி இது எல்லாமே ரொம்பவே வருத்தம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா எலெக்ஷன் டைம், அது மட்டும் இல்லாமல் சினிமா துறையில் நிறைய பேர் இறந்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் இவரும் இறந்துட்டாரு அப்படின்னு ரொம்ப சோகமாக இருந்துச்சு. அந்த வரிசையில் நம்ம அர்ஜுன் அவர்கள் இதை பற்றி பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நான் படத்தில் அவரோட நடிக்கும் போது நிறைய விஷயங்களை அவரோட நான் ஷேர் பண்ணிப்பேன். அவர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருப்பார். அவர் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுலாம் கேட்டாலே நம்மளுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். என்னப்பா ஒரு மனுஷனால் எப்படி இப்படிலாம் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி. நான் படத்தில் அவர் கூட நடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் நிறைய படங்களில் சப்போர்ட்டிங் ரோலே நடிச்சிட்டு இருந்திருக்காரு. இவ்வளோ படத்தில் சப்போர்ட்டிங் ரோலே நடிச்சிருக்கீங்களே, வாங்க மெயின் ரோல் நடிங்க அப்படின்னு சொல்லி தான் நான் தான் வந்து யாருமே சஜஸ்ட் பண்ணி அவர் வந்து மெயின் ரோல் நடிக்க வச்சோம். ஸோ அதுக்கப்புறம் அவர் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக வந்துச்சு. அவர் நடிப்பு வந்து அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. மனுஷன் நான் வந்து நாங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமில் உட்காந்து நாங்கள் வந்து இப்போ ஜாலியாக பேசிகிட்டு இருக்கும் சமயத்தில் எல்லாத்த பற்றியுமே கன்வே பண்ணுவார். அவங்க ஃபேமிலியில் எப்படி நடந்திருக்கு, இப்படி நடந்திருக்கு, லைஃப்பில் எப்படிலாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஒரு மனுஷன் வந்து அடிபட்ட நிலையிலேருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு அடிமட்ட லெவல்லேருந்து வந்தவர் தான் வந்து நம்ம arul mani யை சொல்லலாம். இப்போ அவர் திடீர்னு இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி கேட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நடிகர் அர்ஜுன் வந்து இப்போ இதை பற்றி பேசிகிட்டு இருந்திருக்காரு. இப்போ அதுதான் சோசியல் மீடியா ரொம்பவே ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அவருக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க, நிறைய செலிபிரிட்டிஸ்லாம். நீங்களும் மறக்காமல் அவருக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. அவரோட ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.